Cine Field dot com. Entertainment is what we do, what we do, what we do. எண்பது மற்றும் தொண்ணூறுகள்ல Tamil சினிமாவில தனக்குன்னு தனி பாணியை தேர்வு செஞ்சு நடிக்கிறதுல வெற்றி கண்டவர் தான் நடிகை ராமராஜன். ஆரம்ப காலகட்டத்துல இவருடைய படங்கள், இவர் ஏற்று நடித்த கதாபாத்திரங்கள் விமர்சிக்கப்பட்டாலும் அடுத்த ரசிகர்களால அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சூப்பர் ஸ்டார் Rajini க்கு அடுத்தபடியா வசூல் சாதனை செஞ்ச ஹிட் படங்களை கொடுத்து உச்ச நடிகராக இருந்தவர் தான் ராமராஜன். பிரபல நடிகையான நளினியை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அப்புறமா ஒரு சில கருத்து வேறு காரணமா இவங்க விவாகரத்து பெற்று பிரிந்து போயிட்டாங்க. ஆனா இப்போ இருக்கக்கூடிய நட்பு ரீதியா இவங்க பழகி வந்துட்டு இருக்கதா சமீபத்துல ஒரு பேட்டியில நடிகை நளினி வந்து சொல்லியிருந்தாங்க. நடிகர் அப்படின்றதையும் தாண்டி அதிமுக கட்சியோட சார்பா தேர்தலில் போட்டியிட்டு திருச்செந்தூர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அப்புறம் சில படங்களை தயாரிச்சு நடிச்சார். அந்த படங்கள் படுதோல்வி அடைஞ்சதுனால பொருளாதார சிக்கல்ல சிக்கினாரு. அதே மாதிரி கடந்த ஏழு வருஷத்துக்கு முன்னாடி பெரும் விபத்துல சிக்கினாரு. இது இவருடைய திரைப்பட வாழ்க்கையை திருப்பி போட்டது. விபத்து நடைபெறதுக்கு முன்னாடி ஹீரோவா மட்டும் நடிச்ச இவரு அந்த விபத்துக்கு அப்புறமா எந்த படத்துலயுமே நடிக்கல. இந்நிலையில தற்போது ராமராஜன் உடல் நல்ல நலம் பெற்று சகஜ நிலைக்கு திரும்பி இருக்கிறதுனால குணச்சித்திர கேரக்டர்ல நடிக்க வைக்கிறதுக்கு சில இயக்குநர்கள் இவங்க கிட்ட போய் கேட்டாங்களாம். ஆனா இவரு நடிச்சா ஹீரோவா தான் நடிப்பேன், குணச்சித்திர கேரக்டர்ல நடிக்க மாட்டேன் அப்படின்றது மாதிரி சொல்லி வரக்கூடிய சான்சஸ் எல்லாம் தவிர்த்துட்டு இருக்கதா சொல்லப்படுது. இவருடைய பேச்சை கேட்டு சில இயக்குநர்கள் அப்செட் ஆகிட்டாங்களாம் பாருங்களேன். இன்னும் சில பேர் உங்களுக்கு ஏத்த மாதிரி கதையை தயார் செஞ்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து நைஸா நழுவிட்டு இருக்காங்களாம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.